அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவுதான். சனிக்கேது அப்படிங்கிற சேர்க்கை என்று சொன்னாலே எல்லாரும் அரண்டு நொந்து ஓடிடுவீங்க. கேது எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் அதோடைய சாரை இழுத்து உறிஞ்சிரும். இது அதோடைய உண்மையான கான்செப்ட். அதில் எல்லாருமே வந்து இப்போ 10ஆம் இடத்துல கேது இருந்ததுன்னா வந்து என்ன சொன்னான்னா, 10 நாளைக்கு வந்து நல்லா இருந்துட்டு 10 நாள் கழிச்சு என்ன சொன்னான்னா, சாப்பிட்ட இதை பூரா திங்கி கக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜெய்சாண்டிக்கான கிரகம் வந்து என்ன சொல்றான்னா யாருன்னா சாட்சாத் கேது தான். 2ல கேது இருக்கிறத பாருங்க, 4 நாளைக்கு நல்ல சந்தோஷமான வருமானம் இருக்கும், போக்குவரத்து. அதுக்கடுத்து தொங்க போட்ட மூஞ்சியை கொண்டாந்து வச்சிடும். அப்ப கேது ஏன் வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கிறோம்? போன பிறப்பில் வந்து நீங்கள் கவனிக்காமல் விட்ட பாவம் தான். அந்த கேது இருந்த பாவத்தை கவனிக்கல. இந்த காலத்தில் வந்து அந்த இடத்துல வந்து அவர் உட்கார்ந்து வந்து உங்களை இம்சைப்படுத்துவார். அதுல எந்த வித மாற்றம்லாம் கிடையாது, இம்சைப்படுத்துவார். அது அவருடைய குணம். அப்ப இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்று சொன்னால் சனிக்கேது. இந்த சனிக்கேது என்பது கண்டிப்பாக தொழிலை பாதிக்கும். சனிக்கேது என்பது தொழிலை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் எல்லாருக்கும் அப்படி இருக்கிறதா அப்படின்னா, சில இதுல வந்து நமக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையும் இந்த சனி கேது என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் உண்டு. ஏன் சனி கேது வந்து சேர்க்கை ஏற்படுகிறது? சனி கேது உடைய சேர்க்கை ஏன் ஏற்படுகிறது அப்படிங்கிறது தெரியுமே. சனி கேது சேர்க்கைன்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஏன் சனி கூட போய் கேது சேர்ந்து ஒரு அமைப்பு நமக்கு வந்தது அப்படின்னா, போன பிறப்பில் தொழிலை கூலிக்கு மாரடிச்சதாக, கூலிக்கு மாரடிச்சு, நான் கூலிக்கு மாரடிக்கிறேன். இன்னைக்கு இருக்காங்க இல்லையா? இன்னைக்கு எத்தனை பேர் இருக்காங்க? செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்லாமல் அரசு உத்தியோகத்திலும் தனியார் உத்தியோகத்திலும் சரி, ஏதோ நமக்கு சம்பளம் கொடுக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் பட்ச நிலையில் இருக்கின்ற ஒரு மனதை வைத்து கொண்டு நமக்கு தேவை சம்பளம், எவன் எப்படி போனாலும் செத்தானா போனானா என்று சொல்லக்கூடிய இருந்த ஒரு மனோநிலை சார்ந்த ஒரு விஷயத்திற்கு தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சனி கேது சேர்க்கை சேரலைன்னா சேரலாம் சேராது.
சேரவே சேராது. அப்ப தொழிலில் நீங்கள் கூலிக்கு மாரடித்த ஒரு தோஷம்தான் சனி கேது சேர்க்கை. இதனால என்ன வரும்? கோர்ட்டு கேஸ் வரும். கோர்ட்டு கேஸ் வந்து கண்டிப்பாக சனி கேது சேர்க்கை இருக்கின்றவர்கள் கண்டிப்பாக கோர்ட்டு கேஸை ஒரு நாள் ஒரு பொழுதாவது சந்திக்க வேண்டும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விதி. அப்ப ஒரு நாளும் ஒரு பொழுதாவது கோர்ட்டு கேஸை சந்திக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும்போது நீங்கள் இப்ப உங்களுக்கு சனிக்கேது சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினால அல்லது சனிக்கு 1, 5, 9 கேது இருந்தாலோ, சனிக்கு 7 கேது இருந்தாலோ, சனிக்கு 10 கேது இருந்தாலோ, அவர் ஒரு நாள் என்ன சொல்லலாம்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனையை சந்திக்க வேண்டும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சனிக்கேது சேர்க்கை என்று சொல்லக்கூடியது 5ஆம் இடத்திலேயோ 9ஆம் இடத்திலேயோ சேர்ந்திருந்தால் பெரிதான பாதிப்பை கொண்டு விடாது. என்ன காரணம்னா, 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். 5ஆம் இடம் என்பது நம்மளுடைய தாத்தா, 9ஆம் இடம் என்பது நம்மளுடைய அப்பா. இந்த இடத்தில் வந்து என்ன சொல்றான்னா, சனிக்கேது சேர்க்கை இருந்தாங்கன்னா என்னதான் இருந்தாலும் வந்து 5ஆம் இடம் என்பது தாத்தா அப்படின்னு சொல்லுவது. பாட்டி கிரகம் யாரு? கேது. பாட்டி கிரகம் யாரு? கேது. அப்ப 9ஆம் இடத்துல போய் வந்து சனிக்கேது சேர்க்கை இருந்தால் அப்பாவுக்கு பாட்டி, 5ஆம் இடத்துல கேது உட்கார்ந்து இருந்தான்னு சார் தாத்தாவுடைய பாட்டி. தாத்தாவுடைய பாட்டினா தாத்தாவுடைய பொண்டாட்டி, தாத்தாவுடைய பொண்டாட்டி. இந்த இடத்தில் இருக்கும்போது 5, 9 சனி கேது இருக்கும்போது இந்த கேது என்று சொல்லக்கூடிய உறவு பாட்டி உறவாக வரும். 5ஆம் இடம் என்பது நம்ம தாத்தா, 9ஆம் இடம் என்பது நம்ம அப்பா. அப்ப 5ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கிற, 5ஆம் இடத்தில் சனி கேது உட்கார்ந்திருந்தால் தாத்தாவுடைய ஒய்ஃபு தான் கேது, ஒய்ஃபு தான் கேது. அப்பங்கும்போது பெருசாக பாதிக்காது. ஏன்னா இதுல வந்து சில பேர் ஜோதிடத்துல நம்ம வந்து என்ன செய்ய ஏமாந்துருவோம். எப்படி ஏமாந்துருவோம்னா, 5ஆம் இடத்துல சனி கேது இருக்குது, பெரிய பிரச்சனை சந்திப்பேன், அவன் ஜாம் ஜாம் இருப்பான். என்ன காரணம்னா அது போய் வந்து என்ன சொல்றான்னா, என் வீட்டுல போய் வந்து எப்படி எப்பா நான் பாதிக்கிறத அப்படிங்கிற அந்த உறவு முறை சார்ந்த ஒரு விஷயத்துக்கு போயிடும். இதே 9ஆம் இடத்துல கேது சனி கேது இருந்தது என்று சொன்னால், 9ஆம் இடம் என்பது நம்ம அப்பா, நம்ம அப்பாவுடைய இடத்துல போய் வந்து கேது உட்கார்ந்தா நமக்கு யாரு பாட்டி? தாத்தா. அப்பாவுக்கு பாட்டி, அப்பாவுக்கு பாட்டி ஆகி போயிடும். அப்பாங்கும் போது என்ன சொன்னான்னா, 5, 9 சனி கேது சேர்க்கை இருந்தால் பெரிதாக பாதிக்காது. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் 9 குடையவன் என்று சொல்ல, ஒரு லக்கணத்திற்கு 5 குடையவர் என்பது நம்முடைய தாத்தா, 9 குடையவர் என்பது நம்மளுடைய அப்பா. அப்படின்னு வரும்போது அந்த உறவு சார்ந்த விஷயத்தில் கேது என்னைக்குமே கை வைக்க மாட்டாரு. அவர் ஜெனூனா இருப்பார். அதுல வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அப்ப இந்த சனி கேது அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன செய்யும்னா, சிறை தண்டனை வரைக்கும் போகக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை கொடுத்துரும். சிறை தண்டனை அப்படிங்கிற எப்பயுமே சனி கேது சேர்க்கை இருப்பவர்கள் ரொம்ப வந்து நீங்கள் கவனமாக எந்த அரசு துறையாக இருந்தாலும் சரிதான், தனியார் துறையாக இருந்தாலும் தயவு செய்து நம்பர் 2 பிஸ்னஸுக்கு போயிடாதீங்க. சாதாரணமான ஒண்ணுங்க, ஒரு கடை வச்சிருக்கிறான், அந்த கடையில புகையில வச்சிருக்கான், அரை மணி நேரம் அதுல வந்து கொஞ்சம் காசு அதிகமா கிடைக்குதுன்னு வச்சிருக்கான், 15 நாள் ஜெயில இருந்துட்டு வந்துட்டான். அப்ப அந்த புகையிலை என்பது என்ன சொன்னான்னா புகை தானே. இந்த புகைக்கு கேது வந்து கஞ்சா, கஞ்சாங்கிறது எதுல வச்சு குடிக்காங்க? ஏதாவது சுருட்டி மடக்கி வச்சு குடிக்காங்க, அதுல ஒரு போதை ஏறுகிறது. போதைக்கு அதிபதி யார்? கஞ்சா யார் அடிப்பா? சாதுக்களும் சன்னியாசிகளும். அப்ப எந்த ஒரு மனிதனுடைய ஜாதகத்திலும் வந்த சனிகேது சேர்க்கை இருந்து அவர்கள் கடை வைத்திருந்தால் இந்த மாதிரி மது சார்ந்த விஷயங்களும் போதை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்பட்டுவிடும். அது நீங்க சாப்பிடவில்லை என்று சொன்னாலும் நீங்கள் விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். உங்க ஜாதகத்துக்குள்ள இந்த மாதிரி சுத்தி பார்க்கணும். சனியை ஏதாவது ஒரு விதத்தில் கேது தொடர்பு கொள்கிறாரா, அல்லது சனி ஏதாவது ஒரு விதத்தில் கேதுவோடு தொடர்பு கொள்கிறாரா, இந்த நிலை நீங்கள் ரொம்ப கவனமாக வந்து உங்களுடைய காயை நகர்த்த வேண்டும். இதுல கேதுவோடைய திசையோ கேதுவோடைய புத்தியோ கேதுவோடைய அந்தரமோ சனியோடைய அந்தரத்தில் கேது புத்தி, கேதுவோடைய புத்தியில் சனியோடைய அந்தரம் போடும் போது நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அப்ப இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைக்கு இதெல்லாம் நுணுக்கமாக வந்து கொஞ்சம் வந்து ஒரு திசை ஓடுகிறது என்ன, அந்த திசை ஓடுகிற திசையோ புத்தியோ ஓடும் போது அந்த புத்தியில வந்து என்ன சொன்னான்னா, ஒரு புத்தியில வந்து இப்ப சுக்கிர புத்தின்னா சுக்கிரன் முதல்ல எவ்வளவு நாள், சூரியன் எவ்வளவு நாள், சந்திரன் எவ்வளவு நாள், செவ்வாய் எவ்வளவு நாள் அப்படிங்கிறத நீங்க ஒரு சார்ட் போட்டு குறிச்சு வச்சுக்கணும். சும்மா வந்து என்ன சொல்றான்னா குறிச்சு வச்சுக்கிட்டு எவ்வளவு நாள் ஓடுது, அதிலும் வந்து என்ன சொல்றான்னா திசையை போட்டாச்சு, புத்தியை போட்டாச்சு, புத்தியில வந்து என்ன சொன்னா பிரிக்கிங்க, 9 பிரிவா பிரிக்கிங்க, அதுக்குள்ளேயும் பிரிக்க முடியும். அதுக்கு சாஃப்ட்வேர் இருக்குது. அது கொஞ்சம் வேலை வந்து அதிகமாக ஒர்க் அவுட்டுக்கு மூலம் கொஞ்சம் வேலை செய்யணும். பண்ணியாச்சுன்னா இவ்வளவு காலம் வரைக்கும் இப்படித்தான் இருக்குமா, சரி அப்போ இவ்வளோ கரெக்டாக இருக்குங்கிறது. அதனால தான் திசை புத்திரம் புத்தி, திசை புத்தி அந்தரம் சூட்சுமம் பிராணா அப்படிங்கிற 5 பிரித்தார்கள். இந்த 5 என்பது என்னது? நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இத்தனை தான். இதைத்தான் இப்படி பிரிச்சு வச்சாங்க. அப்ப நீங்கள் எப்பயுமே உங்களுக்கு ஒரு திசையோ திசை ஓடுகிறது, முதல்ல திசையோட முதல் புத்தி, அதுல 9 பிரிவு பிரிச்சிடும், அதிலே 9 பிரிவு பிரிக்கலாம். இப்படி சாஃப்ட்வேர் இருக்குதுன்னா நீங்க திருக்கணிதத்துக்கு போனீங்கன்னா கொஞ்சம் திசைகள் முன்ன பின்ன வந்துடும். இங்கே ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கிறதா காட்டும், அங்கே ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும், மாட்டிக்கிடுவீங்க. வாக்கியத்துக்கு போங்க. வாக்கியத்துல வந்து என்ன செஞ்சிருக்கான், திசையை பிரிச்சிருக்கான், புத்தியை பிரிச்சிருக்கான், அந்தரத்தை பிரிச்சிருக்கான், சூட்சுமத்தை பிரிக்கல. சூட்சுமம் வரைக்கும் போனாலே போதும், பிராணா வரைக்கும் போனோம். நான் எப்பயுமே வந்து ஒரு திசை ஓடினால் புத்தி என்ன, அந்த புத்தியில என்ன செய்வேன் தெரியுமா? திசை போட்டாச்சு, புத்தி என்ன புத்தி, அந்த புத்தியை 9ஆ பிரிச்சிடும். அந்த 9ஆ பிரிச்சு அந்த புத்தியில அந்த 9ஆ பிரிச்சு வந்து திசை புத்தி அந்தரத்திலையும் 9ஆ பிரிப்பேன். பிரிச்சோம்னா சில ஸ்டக்கப்பிங் வரும்போது ஏன் இந்த மாதிரி வந்தது அப்படிங்கிற தெளிவான ஒரு சூட்சுமத்தை எடுத்துடலாம். அப்ப அதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு சின்ன பரிகாரம். அந்த சின்ன பரிகாரம் என்பது தானமாகத்தான் இருக்கும். பெரிய கோயிலுக்கெல்லாம் அங்க போகணும் இங்க போகணும். நீங்க எப்பயுமே உங்களுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் நடத்தி கொடுப்பது உங்களுடைய உள்ளூர் கோயில் தான். நீங்க எல்லாரும் என்ன நினைப்பீங்க, அங்க போய் அங்க போய் அங்க போய் இங்க அங்க போய்க்கலாம். உள்ளூர்ல வந்து நீங்க முதல்ல வந்து உங்களுடைய தெய்வத்தோடைய பெர்மிஷன் உங்களுக்கு வேணும்.
உள்ளூரில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கின்ற தெய்வத்தை ஒழுங்கா கும்பிடுங்க. வாரத்துல 2 நாள் போங்க. போய் வந்து என்ன சொன்னா கனம் பண்ணுங்க, மாலை போடுங்க, பன்னீர் பாட்டில் வாங்கி கொடுங்க, 2 தீபம் போடுங்க, இதை செஞ்சுட்டு வாங்க. அப்ப நீங்க கனம் பண்ண பண்ண பண்ணத்தான் உங்களுடைய கர்மா குறையும். நான் வந்து என்ன சொன்ன அங்கதான் போவேன் இங்கதான் போவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு எல்லாம் இருக்கக்கூடாது. அப்ப சனி கேது சேர்க்கை கோர்ட்டு கேஸை கொடுக்கும், சிறை தண்டனையை கொடுக்கும். அதாவது 5ஆம் இடத்தில் சனி கேது சேர்க்கை, 9ஆம் இடத்தில் சனி கேது சேர்க்கை இருந்தால் கொஞ்சம் பாதிப்பு இல்லாமல் கண்டிப்பாக இருப்பீங்க, தப்பிப்பீங்க. அப்ப இதுல இருந்து நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, பைரவர் வழிபாடு அப்படிங்கிறத ஒண்ணு பண்ணணும். இந்த பைரவர் வழிபாடு எப்பயுமே நீங்க சாதாரண கோயிலுக்கு போனாலும் பைரவரை பார்த்துட்டு ஐயா பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லிட்டு போனீங்கனாலும் அவர் பார்த்துக்கிடுவார். கால பைரவர், கால பைரவர் என்பது காலத்திற்கும் அவர் வந்து என்ன சொன்னார்னா, காலத்தை காலம் காலம் காலன் என்று சொன்னால் என்ன, யமனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, அதான் கால பைரவர். மரண பாதத்தில் போய் நீங்கள் சரணடைந்து விட்டீர்கள் என்று சொன்னால் யமனை கூட கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காரு போய் நேரம் நோ, அவன் என்ன வந்து பிடிச்சிட்டான். ஏன்னா இந்த காலபைரவர் என்பவர் யாருன்னா சிவனுடைய காவலாளி தான். அவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். அதனால காலபைரவருக்கு சனிக்கிழமை அன்று மிளகு வடை, மிளகுல அதாவது உளுந்த மாவுல கொஞ்சம் மிளகை மிக்ஸ் பண்ணி ஒரு 2 வடையை போட்டு ஒரு சின்ன இலையில விரித்து அந்த 2 வடையை வச்சு அதில் தேன் ஊற்றி சிகப்பு அரளிப்பூ மாலை போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணி விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய இந்த சனி கேது சேர்க்கையுடைய பிரச்சனை, கேதுவுடைய பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும். சரி, ஒரு கேஸ் வந்து கோர்ட்டு கேஸ் ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்கு அப்படின்னா ரெகுலராக வந்து சனிக்கிழமை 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 செவரளி மாலை, 2 மிளகு வடை, அந்த மிளகு வடையை வந்து ஒரு வாழை இலையில வச்சு நீட்டாக வந்து தேன் ஊற்றி உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா எவ்வளவு பெரிய கேஸாக இருந்தாலும் அடிபட்டு போகும். அதனால் சனி கேது சேர்க்கை என்பது பிரச்சனைக்குரியது தான். ஆனால் 5, 9ஆம் இடங்களில் இருந்தால் கண்டிப்பாக பெரிய பாதிப்புகளை தராது, உங்களை காப்பாற்றும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம். என்ன?